இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது சைட்டு தாங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நால்மாவடி வாய்க்கா பாலம். அந்த நால்மாவடி வாய்க்கா பாலத்துலேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டரில் ஸ்ரீ கணேசர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சைட்லேருந்து கரெக்டாக எ இடது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கா பாலம், அப்புறம் ஏடிஎம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி திருச்செந்தூர் ஹைவே ரோடு, அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கப்புறம் பெட்ரோல் பல்க்கு, எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம சைட்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்டை சுற்றி அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த தேரிக்காடில் வந்து காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி நல்லா வாக்கிங் போகிறதுக்கு ஒரு அருமையான இடங்க. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருஞ்சுனை காத்த ஐயனார் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சொன தண்ணீர்னு சொல்லுவாங்க. அந்த சொன தண்ணி வந்து வருஷம் ஃபுல்லாக தண்ணி வசதி இருக்கும். ஸோ நீங்கள் ஏப்ரல் மே காலத்தில் நல்லா வெயில் டைமில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு போகிறதுக்கு இந்த இடம் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்கிறனால காலையிலையும் சாயங்காலமும் சரி ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு போகிறது, சைக்கிளில் நடந்து வந்துட்டு போகிறதையும் பார்த்துக்கிட்டு சாயங்காலம் ஸ்கூல் விட்டு போகும்போது ஹாஸ்டலுக்கு போக வேண்டிய பசங்க ஹாஸ்டலுக்கும், வீட்டுக்கு போக வேண்டிய பசங்களை வீட்டுக்கும் போகிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கலாங்க. இல்லை நம்ம பசங்களை இந்த ஸ்கூலில் சேர்க்கணுனாலும் சரி நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நர்சரி ஸ்கூலும் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு வசதியுமே இந்த ஸ்கூலில் இருக்குங்க. அப்படி இல்லை நம்ம இந்த இடத்துல வந்து மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போவோம், நம்ம நிம்மதியாக வந்துட்டு போகணும், யாரும் தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட இந்த இடத்த வாங்கி போட்டுட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கேன்னா இருக்கலாங்க. இது வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சரி நம்ம வந்து இதுக்கப்புறம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துக்கான சென்ட் ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. மொத்தம் இந்த இடத்துல முப்பது சென்ட் இருக்குங்க. பதினஞ்சு பதினஞ்சாக பிரிச்சும் கேட்டாலும் பிரித்து கொடுப்பாங்க. இல்லை முப்பது சென்ட் ஒரே ஆள் வாங்குறீங்கனாலும் கூட அவங்க சேல் பண்ணுறாங்கங்க. உங்களுக்கு திருச்செந்தூர், குறும்பூர், நாசரேத்து, சாத்தான்குளம் பக்கத்தில் இடம் வாங்கி விற்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், அது கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்கங்க. மேலும் உங்களுக்கு ஃபார்மிங் லேண்டு வேணாலும் சரி, இல்லை வீடு வாங்குறதுக்கு இடம் வேணும்னாலும் சரி, இல்லை கட்டின வீடு எதுவும் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரி, திருச்செந்தூர் சைடு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இது இடத் இடமும்னாலும் சரி வீடுனாலும் சரி தெளிவான வீடை பார்த்து கொடுக்குறேன். திருச்செந்தூர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடத்தோட விலைவாசி வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுதுங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து இடத்த வாங்கி போட்டிங்கன்னா ஒரு இது ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.